Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து ஒரு ஈஸியான breakfast recipe இல்லை வந்து tiffin box recipe அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. அதுக்காக நான் 4 முட்டை எடுத்துருக்கிறேன். நீங்கள் 5 முட்டை வேணாலும் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்து கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்க இருந்தால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 பிஞ்சு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிடலாம். ஒரு விஸ்கோ ஒரு ஸ்பூனோ ஃபோர்க்கோ எதாவது வச்சு நல்ல மாதிரி பீட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் சுடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து இப்போ நான் கொஞ்சம் பட்டர் சேர்க்குறேன். ஒரு 25 கிராம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்டர் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகட்டும். பட்டர் வந்து மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நாம் பீட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த எக் அதில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக கிளறி விட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப சின்ன சின்ன பீஸாக ஆக தேவையில்லை. அதனால் ஒரு கொஞ்ச நேரம் இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போடலாம். கொஞ்சம் பெரிய பீஸாக வேணும், குழந்தைகளுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம அந்த எக்கை வேக வச்சிடலாம். ரொம்ப காஞ்ச மாதிரி ஆயிடக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பெரிய பீஸாகவும் கிடைக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன் நான். பெரிய பெரிய பீஸாக இருக்கட்டும். ஃப்ளேம் கம்மி பண்ணிடலாம். பாருங்கள், பீஸாகவும் இருக்குது, ஆனால் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதை வந்து நாம் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து அதே கடாயை நான் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து முதல்ல சேர்த்தது மாதிரி பட்டர் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தான் சேர்க்குறேன். ஒரு 25 கிராம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கம்மியானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெல்ட் ஆகட்டும்.
ஹெல்த்தியான ரெசிபி, அதே மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். எப்போவுமே நாம் தோசை, இட்லி, சப்பாத்தி அப்படி பண்ணி கொடுக்குறது குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்துக்கும் நல்லது. இதில் வந்து ஒரு 15 சின்ன பூண்டு வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து நல்லா சூடு பண்ணிப்போம். பூண்டு வந்து ஒரு நிமிஷம் நம்ம வதக்கிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இதிலே நாம் இனி கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சமாக தான் பெப்பர் சேர்த்துருக்குறோம். இப்போது அதே மாதிரி ஒரு 2 பிஞ்சு தான் சேர்க்குறேன். ஏன்னா பெரியவங்களுக்குன்னா கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால நாம் வந்து கொஞ்சம் பார்த்து தான் சேர்த்துக்கணும். அப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் இதில் சேர்க்குறேன் நான். பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர். அதையும் நல்லா இந்த பட்டரில் பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், அதுவும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அந்த கார்ன்ஃப்ளோரும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நாம் இதில் ஒரு அரை கப்பு பால் சேர்க்கணும். இதில் வந்து இந்த கார்ன்ஃப்ளோர் நல்லா அதோட பச்சை வாசம் எல்லாம் போன உடனே நாம் வந்து பார்த்திங்களா இந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு. போதும். ஒரு அரை கப்பு பால் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமா நல்லா கிளறி கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இந்த பால் விட்டு நல்லா கொதிக்குது. இப்போ இது கூட நாம் ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போதும். பாருங்கள், அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸு இதையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். இதில் உப்பு வேணால் கொஞ்சமாக நம்ம எக்கில் வந்து உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் உப்பு நிறைய சேர்க்க தேவையில்லை. ஆனாலும் இந்த டேஸ்ட்டு பார்த்துட்டு வேணால் ஒரு பிஞ்சு சால்ட்டு வேணால் சேர்த்துக்கலாம். ஓகே, பாருங்கள், நான் வந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்க்குறேன். சால்ட்டு வந்து ஜாஸ்தி ஆகிட வேண்டாம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கட்டி ஆகிடுச்சு நம்ம பால். திருப்பி வந்து நாம் நேரமே ரெடி பண்ணி வச்சுக்கூடிய எக்கு அதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறிடலாம்.
அந்த பால், இந்த கார்ன்ஃப்ளோரு, சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் சேர்த்துருக்குமே, பூண்டு எல்லாமே இந்த எக்கு கூட சேரும்போது தனியாக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வெரைட்டியான எக் ரெசிபி தான் இது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதெல்லாமே இது கூட நல்லா சேரட்டும். இது கூட வந்து நாம் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பிஞ்ச் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து முதலே நாம் அந்த பால் மிக்ஸ் பண்ணும்போதே அந்த கரம் மசாலாலாம் போட்டோமே அந்த டைம்லேயே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக 2 பிஞ்சு தான் சேர்க்கணும் மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் எல்லாம். ரெடி ஆகட்டும். அப்போ நாம் எக் இப்படி பண்ணும்போது எக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. அது கூட வந்து நாம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். நாம் இனி ஒரு 2 குழந்தைகளுக்கு பாக்ஸில் வச்சு கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு. ஓகே, பாருங்கள், நாம் முட்டையில் பண்ண பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, அதே மாதிரி tiffin box recipe வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக பண்ணிடலாம். 5 நிமிஷம் போதும். நம்ம வீட்டில் தோசை மாவு எதுவும் இல்லைன்னா குழந்தைகளுக்கு இப்படி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக கொடுத்து விடலாம். ஹெல்த்தியாக இருக்கவும் செய்யும். குழந்தைகளும் கொஞ்சம் வெரைட்டியாக பண்ணி கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Okay, thank you.